சீயோனுக்கு தயவு செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்துவிட்டது. என்றைக்கு இயேசு கிறிஸ்து வந்தாரோ அன்றைக்கே தயவு, கிருபை, இரக்கம் எல்லாமே வந்துவிட்டது. அது தினந்தோறும் நமக்கு மேலே நின்று கொண்டிருக்கிறது. அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அனுமதி கொடுத்தாதான் அது நம்ம மேலே இறங்கும். நாம் அனுமதி கொடுக்கலன்னா கிருபை இறங்காது மேலே. கிருபையினால ரட்சித்திருக்கிறார் உண்மைதான். கிருபையினால நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு உண்மைதான். இன்னும் கிருபை மேல் கிருபை அடைய வேண்டும், கிருபையில பலப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனிதனா வாழ்ந்த போது, தெய்வம் இந்த உலகத்துல மனிதனா வாழ்ந்த போது கிருபையில என்ன பண்ணாராம்? விருத்தி அடைந்தாராம். இயேசு கிறிஸ்துவே கிருபையில விருத்தி அடைந்தார், பலன் அடைந்தார், பலப்பட்டார். இப்ப அவரே பலப்பட்டார்னா நமக்கு எவ்வளவு அவசியமா இருக்கு? ஆமேனா இல்லையா? அப்போ காலை தோறும் கர்த்தருடைய கிருபை புதியதா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது யாருடைய கடமை? உங்களுடைய கடமை. காலையில எழுந்ததும் வாஞ்சியோட மான்கள் நீரோடைகளை வாஞ்சிப்பது போல என்ன பண்ணணும்? ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஒரு புதிய கிருபையை என் மேல வச்சிருக்கிறீங்களே, அதை கொஞ்சம் இறக்குங்கப்பா மேல. அந்த தயவு கொஞ்சம் எனக்கு இறங்கட்டும், உங்களுடைய இரக்கம் எனக்கு வேணும் ஐயா. அல்லேலூயா. இந்த உலகத்துல வெற்றியாய் வாழ, சமாதானமா வாழ, நிம்மதியா வாழ, சக்சஸ்ஃபுல்லா வாழ, சாட்சியா வாழ, அடையாளமா வாழ உங்களுடைய கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே. நான் சொல்றேங்க, உங்களுடைய ஞானமோ அறிவோ புத்தியோ சாமர்த்தியமோ திறமையோ திறமை போதாது, கர்த்தருடைய தயவு வேணும். அவன் சொல்லிட்டுங்களா? இயேசு கிறிஸ்து வந்தபோது எதை குறித்து பிரசங்கித்தார்? பரலோக ராஜ்யம். இன்னும் தெளிவா யாருன்னா சொல்ல முடியுமா? மனம் திரும்பு. எதுக்காக பிதா அவரை அனுப்புனாராம்? தேவனுடைய அனுக்கிரகத்தை சொல்லும்படி, தேவனுடைய தயவை சொல்லும்படி, தேவனுடைய இரக்கத்தை சொல்லும்படி பிதா கிறிஸ்துவை அனுப்பினாராம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிங்க. கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார். எதை பிரசித்தப்படுத்தவும்? கர்த்தருடைய அனுக்கிரகம். அனுக்கிரகம் என்றால் favor. ஃபேவர்னா தயவு, கிருபை, இரக்கம், கைண்ட்னஸ். எதற்காக கிறிஸ்துவ அனுப்புனாராம்? மனு வர்க்கத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்ல, உங்களுக்கான favor வந்துவிட்டது, உங்களுக்கான கிருபை இறங்கி விட்டது, உங்களுக்கான தயவு இறங்கி விட்டது என்பதை அறிவிப்பதற்காக 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தம்முடைய குமாரன் மூலமா பிதா எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். 2000 வருஷத்துல நிறைய பேர் அந்த கிருபையை பெற்று வல்லவர்களாய் மாறினார்கள், பலன் உள்ளவர்களாய் மாறினார்கள்.
அறிவில்லாதவர்கள் அறிவுள்ளவர்களாய் மாறினார்கள். ஞானம் இல்லாதவர்கள் ஞானமுள்ளவர்களாய் மாறினார்கள். பலவீனர்கள் பலவான்களாய் மாறினார்கள். மரணத்தை ஜெயித்தாங்க, நோயை ஜெயித்தாங்க. அல்லேலூயா. எதனால? இந்த கிருபையை பெற்றுக்கொண்டதுனால, இந்த தயவை பெற்றுக்கொண்டதுனால, இந்த இரக்கத்தை பெற்றுக்கொண்டதுனால. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை சுமூகமா போகணும். உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம், நஷ்டம், சாபம், தரித்திரம் நீங்கணும் அப்படின்னா நீங்க ஒரு விஷயத்தை டெய்லி பண்ணுங்க. காலையில எழுந்து குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் ஆகிடும். அவர் பாதத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே காலை தோறும் உம்முடைய கிருபை புதியதா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, இன்னைக்கு ஒரு புதிய கிருபை என் மேல இறக்குங்க. எத்தனை பேர் கேட்க போறீங்க? எத்தனை பேர் இதை செய்ய போறீங்க? உண்மையா சொல்லுங்க, எத்தனை பேர் இதை செய்ய போறீங்க? ஆண்டவர் சமூகத்தில் எத்தனை பேர் காத்திருக்க போறீங்க? எவ்வளோ வேலை இருந்தாலும், என்னதான் கமிட்மெண்ட் இருந்தாலும், ஃபஸ்ட்டு இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சிடணும். இதை பெற்றுக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறேன், நீங்கள் ஓடும் போதே சக்ஸஸ் தான். அல்லேலூயா. நீங்கள் போகிற இடமெல்லாம் கதவு ஓப்பன் ஆகும். தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்னே கடந்து செல்வார். கோணலானவைகளை செவ்வையாக்குவார். கரடானவைகளை சமமாக்குவார். பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். சகல மலைகளும் குன்றுகளும் உங்களுக்கு முன்னாடி தாழ்த்தப்படும். பெரிய பெரிய சோதனை எல்லாம் இதுவரையிலும் நீங்க தாண்ட முடியாம இருந்திருக்கும். அது உங்க முன்னாடி தர மட்டம் ஆயிடும். ஈஸியா கடந்து போவீங்க. அல்லேலூயா. அதற்கு என்ன தேவை? கிருபை தேவை. என்ன தேவை? தேவனுடைய கிருபை தேவை. தேவனுடைய தயவு தேவை. அவருடைய ஆசீர்வாதம் தேவை. சொல்லுங்க, தேவனுடைய தயவு.